பேசுறாருன்னே தெரியல, இங்க ஒன்று பேசுறாரு அங்க ஒன்று பேசுறாருன்னு. நானா பேசுறேன்? அவன் பேச வைக்கிறான், கண்ணன் பேச வைக்கிறார், பகவான் பேச வைக்கிறாரு. ஏன் பேச வைக்கிறாரு? எதிரே இருப்பவர்களுடைய ஒவ்வொரு மனநிலையையும் மனிதர்களும் மிருகங்களும் இருக்கக்கூடிய அந்த குணதசயங்களை குணங்களை தெரிந்து கொள்வதற்காக பகவான் பேச வைக்கிறார். அப்போ இதுல தான் எல்லாருமே தடுமாறிடுவாங்க. எப்போ ஒருத்தரை புரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறாங்களோ அப்பவே தோத்து போயிடுவாங்க. ஏன்னா நம்பாதவங்க தான் புரிஞ்சுக்கணும்னு நினைப்பாங்க. நம்புறவங்க என்ன பண்ணுவாங்க? யோசிக்கவே மாட்டாங்க. நான் பகவானை நம்பலை, என்னுடைய பெருமாளை நான் நம்புறேன், நான் யோசிக்கவே மாட்டேன். புரிஞ்சுக்கணும். நான் ஏன் பகவானை புரிஞ்சுக்கணும்? அவனை நம்பிட்டேன், அவன் என்னை காப்பாற்ற போறான். என் குழந்தைய நம்பிட்டா அவன் என் குழந்தை என்னை காப்பாற்ற போறான். அப்போ என் குழந்தைய நான் புரிஞ்சுக்கணும்னு நினைக்கும் போது அப்போ என்ன ஆயிடுது? அந்த இடத்துல என்னுடைய நம்பிக்கை அப்படின்ற ஒரு வார்த்தையை நான் வைக்கிறேன் இல்லையா? அப்போ அது நம்பிக்கைன்ற ஒரு வார்த்தையை வைக்கும்போது அங்கே சந்தேகம்ன்ற ஒரு வார்த்தை வருது இல்லை? நம்பிக்கைக்கு ஆப்போசிட் என்ன? சந்தேகம் தானே. இப்போ நம்பிக்கை வச்சுன்னா சந்தேகம், சந்தேகம் வச்சுன்னா நம்பிக்கை. இது ரெண்டுமே இல்லாம முழுசா போய் அமர்றது தான் சரணாகதி. அந்த முழுசா போறது தான் சரணாகதி. அப்ப மனதை நாம் என்ன செய்ய வேண்டும்? கட்டுப்படுத்த வேண்டும். பெரிய பெரிய முனிவர்கள்லாம் கூட தெரியுங்களா, மகாபாரதத்துல அரசவையில பகவான் கண்ணன் கோபத்தை கூட தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்வான். கோபத்தை கூட யாருக்கிட்ட எந்த விஷயத்த சொன்னா அவன் கோவப்படுவாங்களோ அந்த விஷயத்த சொல்லி அவன் சாதகமா பயன்படுத்திப்பான். அதுதான் பகவான். இல்லைன்னா அந்த காரியம் நடக்காது. அதை நடத்தணும், அதை இந்த பாதையில கொண்டு போகணும், இப்படி ஒரு சூழ்நிலையை உருவாக்கணும். அதுல என் பக்தன் என்னுடைய குழந்தை என்ன யோசிச்சானோ அதை செயல்படுத்தணும், அதுல அவனை ஜெயிக்க வைக்கணும். நல்லா கேட்கணும், ஜெயிக்க வைக்கிறது தான் அவன் நோக்கம். ஆனா யாரை வேலை வாங்குறான்றதை அவன் முடிவு பண்ணுவான். எதிரியை கூட வேலை வாங்கி ஜெயிக்க வைப்பான். ஏன்னா நோக்கம் ஒண்ணு தானே, அந்த நோக்கம் தானே நமக்கு வேணும். அப்போ அந்த இடத்துல மனசை என்ன பண்றோம்? மனசை ஜெயிக்க வேண்டும். அப்ப மனசை ஜெயிக்காம நம்ம என்ன பண்றோம்? அதோட சண்டை போட்டு அதுக்கு அதுக்கு நம்ம சரண்டர் ஆயிடும். எல்லாருமே பாருங்க, அதுக்கிட்ட தான் உடனே ஒரு பிரச்சனைன்னு வந்துச்சுன்னா உடனே போனை போடு, உடனே திட்டு, உடனே கேளு, ஏன் அப்படி பண்ண, எதுக்கு பண்ண. அந்த நேரத்தில் தான் பெரியவங்க என்ன பண்ணாங்க, அவசரப்படாதீங்க. சில நேரங்களில் பேசுறதுக்கு பயந்துலாம் நிறைய பேர் இருப்பாங்க, பேசுறதுக்கே பயப்படுவாங்க. ஏன்னா கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ல முடியாது. அப்படி ஒரு சூழ்நிலையும் வரும். அது யாரையும் தப்பு சொல்ல முடியாது. எல்லாரும் மனுஷனுங்க தானே, எல்லாமே மனுஷன ரூபமாக தானே பிறந்திருக்கோம். நம்ம ஒன்றும் பகவான் கிடையாது. அப்போ அந்த இடத்துல என்ன ஆயிரும், நாம் மனதை கட்டுப்படுத்த முடியலையா? கட்டுப்படுத்த முடியலன்னா என்ன பண்ணணும்? அமைதியா ராமா கிருஷ்ணா நாராயணான்ட்டு என்ன பண்ணோம்? மனசுலேயே பகவானை நினைச்சோமா அது என்ன ஆயிடும்? அது கட்டுக்குள் அடங்கிவிடும். கட்டு போடுறதுக்கு ஒரே வழி என்ன தெரியுங்களா? பகவானுடைய நாமத்தை தவிர வேற எதுவுமே கிடையாது. பகவானுடைய நாமத்தை சொன்னால் அனைத்தும் கட்டுப்படும், அனைத்தையும் கட்டி போடலாம். யாருமே இந்த உலகத்துல யோகியன்னு சொல்ல முடியாது. சொல்ல முடியுமா? தைரியமா இருந்தா சொல்லுங்க பார்ப்போம். என்ன கேளுங்க, இல்லைன்னு சொல்லுவேன். எனக்கு தைரியம் அதிகம். ஆமா, நான் யோகியம் இல்லை தான். உனக்கு அந்த தைரியம் இருக்கா சொல்றதுக்கு? இருக்காது. ஏன்? ஏதாவது ஒரு செயலில் நானும் என்ன பண்ணியிருப்பேன், ஒரு நல்லதுக்காக கூட ஒரு தவறு செய்திருக்கலாம். ஆனால் அந்த இடத்தில் எனக்கு சரி, உங்களுக்கு தப்பு, உங்களுக்கு சரி, எனக்கு தப்பு. ஆனா நான் யோகியம் இல்லை. ஆனா நீ யோகியம் இல்லைன்னு ஒத்துக்கிறதுக்கு உனக்கு தைரியம் இருக்கா? உங்களுக்கு கிடையாது. ஏன்னா தைரியம் கிடையாது. எனக்கு தைரியம் இருக்கு. நான் சொல்லுவேன், ஆமா நான் யோகியம் இல்லை தான், ஏதாவது ஒரு நல்ல காரியத்துக்காக நான் தவறு செய்திருப்பேன். ஆனால் அது என்னுடைய சுயநலத்துக்காக இருக்காது, பகவானுடைய கைங்கரியத்துக்காக இருக்கும். ஆனா நீ அப்படி இல்லையே. நீ உன் பொண்டாட்டி புள்ள உன் குழந்தைங்களுக்காக தானே நீ இந்த காரியத்தை செய்கிற. அப்ப நீ சுயநலவாதி தானே. நீ பேருக்காகவும் புகழுக்காகவும் உன் பதவிக்காகவும் நீ என்ன பயிர் பண்ண பண்ற, நீ அந்த காரியத்தை பண்ற. நீ பொது நலனுக்காக செய்யறவனா இல்லையே? கிடையாது இல்லையா? அப்போ இந்த இடத்துல என்ன ஆயிருது? மனது கட்டுப்படுத்தாமல் மோகத்தில் மாயையில் மாட்டிக்கொண்டு மனிதன் அல்லோலப்படுகிறான், அல்லோலப்படுகிறான். அந்த அல்லோலப்படாமல் அவன் வாழ்க்கையில் சிறந்த மனிதனாக வாழ வேண்டும். நீ மனிதனாக வாழணும்னு நீ நினைக்கவே நினைக்காத, உன்னால முடியவே முடியாது. நீ மனிதனாக வாழணும்னு நினைச்சாலும் உன் பக்கத்துல இருக்கிறவன் உனக்கு எடுத்துருவான். நீ நல்லதே செய்யணும்னு நினைச்சாலும் கூட இருக்கிறவன் அதை செய்யாதன்னு. வேற வழி இல்லை, நீ செஞ்சுதான் ஆகணும். நீ மனிதனாக வாழ வேண்டாம், பக்தனாக வாழலாம். நல்ல பக்தனாக வாழலாம். நல்ல பக்தனாக யாருக்கு வாழணும்? பெருமாளுக்கு தான் பக்தனா இருக்க போறேன். நான் பக்கத்து வீட்டுக்காரனுக்கு பக்தனா இருக்க போறேன். பெருமாளுக்கு நான் நல்ல பக்தனா இருக்கலாம் இல்லையா? அப்போ நான் பெருமாளுக்கு நல்ல பக்தனாக இருக்கும்போது என் மனது என்ன ஆகுது? கட்டுப்படுகிறது. அதுதான் சரணாகதி. என் மனதை நான் கட்டுப்படுத்த நான் என்ன பண்றேன்? பகவான் கண்ணனை சரணாகதி அடைகிறேன். ரெண்டே விஷயம்தான், மனசு கட்டுப்படுத்த வேண்டும். அந்த ஒரே ஒரு வார்த்தை தான். அதை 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 கட்டுப்படுத்துறதுக்கு வேற எந்த வழியும் கிடையாது, எதுவும் பண்ண முடியாது. பிரச்சனை வரும்போது போய் டிவி பார்த்தா அந்த நேரத்தில் மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். பாட்டு கேட்டால் அந்த மைண்டு ஃப்ரீயாக இருக்கும். காதில் ஹெட்ஃபோன் போட்டுக்கிட்டு ஏதாவது உபன்யாசம் கேட்டால் அந்த நேரத்துக்கு மனசு நிம்மதியாக இருக்கும். மோட்டிவேஷன் ஸ்பீச் கேட்டால் அந்த நேரத்துக்கு மனசு நிம்மதியாக இருக்கும். அடுத்த நிமிஷத்துக்கு எல்லா பிரச்சனையும் நமக்குள்ளே தான் வரப்போகுது இல்லையா? அப்போது மனதை கட்டுப்படுத்த வேண்டும் என்றால் நமக்கு ஒரே வழி பகவானுடைய நாமத்தை சொல்ல வேண்டுமே தவிர அதை விட்டுட்டு பெரிய லட்சர் அடிக்கிறதெல்லாம் வேஸ்ட்டு. அதனால் எல்லாருக்கும் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்கிறேன்.
இந்த உலகத்தில் அவனை தவிர யாருமே பெரிய ஆள் கிடையாது. சில நேரங்கள் பெரிய ஆளுங்கெல்லாம் கூட சின்ன ஆளாக மாறிடுறாங்க. சில நேரங்களில் சின்ன ஆளுங்கெல்லாம் பெரிய ஆளாக மாறிடுறாங்க. காலத்தின் கோலம், சூழ்நிலை ஒன்றும் பண்ண முடியாது. அதனால் பகவானை சதா நேரமும் சரணாகதி அடைந்து எல்லாம் வல்ல எம்பெருமானார் பகவத் ராமானுஜருடைய அனுகிரகத்துடன் அனைவரும் பல்லாண்டு வாழ பிரார்த்திக்கிறேன். சாட்சி முறை. பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல.